என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு அதிசக்தி வாய்ந்த செய்தியாக இருக்கப் போகின்றது. என் குழந்தையே, உன்னை தேடி ஒரு பெண் இன்று உன் இல்லத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கின்றாள். யார் தடுத்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நடத்தியே தீருவேன் என்று சொல்லி இவள் அடம் பிடித்து கொண்டிருக்கின்றாள். அப்படி எந்த விஷயத்தை இவள் நடத்தப் போகின்றாள், உன் வாழ்க்கையில் என்ன விஷயம் நடக்கப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சட்டென்று உனக்கு புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் உனக்கு புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வரும் பொழுது நிச்சயமாக தெய்வத்திடமிருந்து ஏதாவது ஒரு வகையில் உனக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும். அப்படித்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் நான் சொல்லப்போகின்ற செய்தியானது நிச்சயமான பல மாற்றங்களை உனக்கு கொடுக்க போகின்றது. என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று என் பிள்ளை நினைத்து நீ வேதனைப்படுவதற்கு முன்பாக இந்த கருப்பன் உனக்கு அதனை சொல்லிவிடுவேன். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்றவர்கள் யார் என்றும் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க நினைப்பவர்கள் இங்கு சிலர். அதே நேரத்தில் உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்றால் மட்டும் ஓடி வருபவர்கள் 1000 பேர். இந்த மனிதர்களுக்குள் இருக்கின்ற போட்டிகளும் பொறாமைகளும் ஒரு பொழுதும் இன்னொருவருக்கு நல்லதை நடத்த விரும்புவதில்லை. யாருக்கு நல்லது நடந்தாலும் அதை கண்டு இவர்கள் பொறுப்பதும் இல்லை. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் அப்பன் கருப்பன் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்திருக்கின்ற இந்த பெண்ணானவள் என்ன செய்ய போகிறாள் என்பதனை உனக்கு விளக்கிச் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதை சரியென ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதனை பற்றி என் குழந்தை நீ சிந்திக்க வேண்டும். அப்பன் கருப்பன் உன் வாழ்க்கையில் இருப்பதை உணர்ந்து கருப்பன் உனக்கு செய்கின்ற விஷயங்களை என்னவென்று புரிந்து அதற்கு ஏற்றது போல நீ உனக்கான வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு நீ செய்ய வேண்டும். என் பிள்ளையே, அப்பன் நடத்துகின்ற விஷயங்கள் உனக்கு புரியாத புதிராக இருக்கலாம். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு முழுமையும் உன் கைகளில் கிடைக்கும் பொழுது நிச்சயமாக உன்னை சுற்றி நடந்தது எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். எதற்காக இந்த வாழ்க்கையில் உனக்கு இத்தனை துன்பங்கள் வந்தது என்பதனையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய்.
கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற நாடகங்களும் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் ஆடிய ஆட்டங்களும் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரியும். என் பிள்ளையே, எல்லோருக்கும் இந்த வாழ்க்கை ஒரு நேரத்தில் சரியான விஷயங்களை கற்றுக் கொடுக்கத்தான் செய்கின்றது. எல்லோருக்குமான சந்தோஷத்தை இந்த வாழ்க்கை கொடுக்கத்தான் செய்கின்றது. ஆனாலும் என்னவோ யாருக்குமே தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் மட்டும் என்னவென்று புரிவது கிடையாது. யாருக்குமே தன் வாழ்க்கையில் நடப்பது என்னவென்று தெரிவது கிடையாது. நல்ல நேரம் வந்துவிட்டால் எல்லாமும் தூள் தூளாகிவிடும். எல்லா பிரச்சனைகளும் ஒன்றும் இல்லாததாக மாறிவிடும். என் குழந்தையே, உன்னை சுற்றி நான் வரும் பொழுது எதை பற்றியுமே என் குழந்தை நீ சிந்திக்காமல், எந்த விஷயங்களை பற்றியுமே என் பிள்ளை நீ யோசிக்காமல், உன்னோடு இருந்து நான் உனக்கு தருவதை எண்ணி என் பிள்ளை பெருமகிழ்ச்சியோடு இரு. நான் எவ்வளவுதான் உன்னை பொத்தி பொத்தி பார்த்தாலும் எங்காவது ஓரிடத்தில் நீ ஒரு சில தவறுகளை செய்து விடுகின்றாய். இந்த தவறுகள் இந்த வாழ்க்கையில் உன்னை கேள்விக்குறியாக நிறுத்தி வைத்து விடுகின்றது. அது மட்டுமல்லாமல் உன் இல்லத்தின் வாசலுக்கு இது போன்று ஏதேனும் ஒருவர் வருவதையும் அது ஊக்குவிக்கிறது. அப்படியானால் என் பிள்ளை, நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று யோசித்துப்பார். நீ நன்மைகளையும் செய்திருக்கின்றாய், தீமைகளையும் செய்திருக்கின்றாய். நீ செய்த நன்மைக்கு பலனாக இந்த பெண் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்திருக்கின்றாளா, அல்லது நீ செய்த தீமையின் பலனாக ஒரு பெண் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்திருக்கிறாளா என்பதனை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருந்து நான் உனக்கு செய்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக ஏதாவது ஒரு முன்னேற்றம் உனக்கு இருக்கும். அதுபோலத்தான் இன்று நான் சொல்லப்போகின்ற இந்த விஷயத்தை கேட்ட பிறகும் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் உனக்கு தெரியும். உன்னுடைய மனது நிச்சயமாக தெளிவடைந்துவிடும். உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்ற இந்த பெண் அத்தனை மாற்றத்தை உனக்கு கொடுக்க போகின்றாள். அவள் இந்த விஷயத்தை நடத்திவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு நிற்கும் பொழுது எத்தனை பெரிய சக்திகள் வந்தாலும் அதை தடுத்து நிறுத்திவிட முடியாது. அதனால் என் குழந்தையே, இவள் வந்தது உனக்கு நல்லதா கெட்டதா என்பதனை கருப்பன் சொல்வதை கேட்டு நீ புரிந்து கொள். அது மட்டுமல்லாமல் இனிமேல் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்காக உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். அதே சூழ்நிலையில் மற்ற விஷயங்களை எல்லாம் நீ பெற வேண்டும் என்று முயற்சி செய்யும் பொழுது அந்த முயற்சியில் உன்னுடைய முழு மனதும் அங்கே இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உன் வசமாக மாறிவிடும்.
எல்லா நேரத்திலும் என் பிள்ளை தான் நினைத்ததை எல்லாம் சாதித்து, தான் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைந்து, எப்பொழுதும் தான் என்னவாக இருக்கிறோம், தான் என்ன நினைக்கிறோம் என்பதனை பற்றியே அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்ற வேளை இது. நம் வாழ்க்கைக்கென நாம் எத்தனையோ தெய்வங்களை வணங்கி கொண்டிருக்கிறோமே, ஆனால் யாருமே நம் வேண்டுதலை செவிகொடுத்து கேட்கவில்லையே என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனால் இந்த கருப்பன் இன்று உனக்கு சொல்ல வந்த செய்தி, நீ செய்த நன்மையின் பலனாக, நீ செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் இந்த பெண் உன்னை தேடி வந்திருக்கிறாள் என்று. அப்படியானால் கெட்ட சக்தி எதுவும் உன் இல்லத்திற்கு வரவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டாயல்லவா? ஒரு நல்ல சக்தி இன்று உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்றது. அந்த நல்ல சக்தியை பல காலமாக என் பிள்ளை நீ வணங்கியதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் வார்த்தைகளுக்கும் மதிப்பு கொடுத்து பல நல்ல விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ செய்திருக்கின்றாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று என் பிள்ளை பெரிதாக யோசிக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை மட்டும் சரியாக கொண்டு என்றும் எப்பொழுதும் நமக்கு நாம் வணங்குகின்ற தெய்வம் துணையாக நிற்கும் என்பதனை நீ மனதார நம்பினாயல்லவா? அப்படியானால் உன்னுடைய நம்பிக்கைக்கு பலனாக இன்று ஒரு தெய்வம்தான் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்திருக்கின்றது. இந்த தெய்வம் யார்? இவர்கள் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருவதற்கான காரணம் என்ன என்பதனை நிச்சயமாக நீ இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கருப்பன் நடத்திய விஷயங்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த பெண் தெய்வமும் சேர்ந்துவிட்டு உனக்கு வாழ்க்கையில் நன்மைகளை செய்ய தொடங்கிவிட்டால் சட்டென்று நீ நினைத்த இலக்கை எல்லாம் உன்னால் அடைந்து விட முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் சட்டென்று உன்னால் நடத்திவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அப்பேற்பட்ட அந்த பெண் யாராக இருக்க முடியும் என்று உனக்குள் ஏதாவது ஒரு கற்பனை இருக்கின்றதா? என் பிள்ளையே, வேறு யாரும் கிடையாது. இப்பொழுது சமீப காலமாக ஒரு பெண் தெய்வத்தை வணங்கி அவர்களால் நல்லது நடக்கும் என்று நம்பி அவர்கள் பாதமே கதி என்று நீ சரணடைந்திருக்கின்ற அந்த தெய்வமான அந்த வராகி அம்மாதான் உனக்கான உதவிகளோடு உன்னை தேடி வந்திருக்கின்றாள். இன்று அவளுக்குரிய பஞ்சமி திதி நாள். இந்த பஞ்சமி திதி நாளில் இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் சர்வ நிச்சயமாக இனி எந்த விஷயத்திலும் என் பிள்ளை நீ வருத்தப்பட வேண்டியோ வேதனைப்பட வேண்டிய சூழ்நிலையோ உனக்கு ஏற்படாது. நீ நினைத்தது எல்லாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்வாய். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் பிள்ளை தான் நினைத்ததை எல்லாம் பெற்று தன் வாழ்க்கைக்குரிய நம்பிக்கையை எல்லாம் பெற்று எப்பொழுதும் போல நீ நல்லபடியாக இருந்து கொண்டிருப்பாய். இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். எதிர்வரக்கூடிய நாட்கள் என்றும் என்றென்றும் உன்னுடைய நம்பிக்கையை உனக்கு மேன்மைப்படுத்தும். நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப் போவதாக வராகி அம்மா என்னிடத்தில் சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் உன் இல்லத்தின் வாசலுக்கு ஏற்கனவே வந்து விட்டார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு இன்று அவர்களை மனதார நீ உள்ளே அழைக்க வேண்டும். கருப்பன் சொல்லும் பொழுது என் பிள்ளை நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? கருப்பா, உன்னால் முடியாதா? நீ செய்ய மாட்டாயா? வராகி அம்மா வந்து செய்வார் என்று சொல்கிறாயே என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, அத்தனை தெய்வங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை செய்து கொண்டிருப்பவர்கள். நீ எல்லா தெய்வத்தையும் கையெடுத்து வணங்கும் பொழுது எந்த ஒரு தெய்வத்தையும் உயர்ந்தவர்கள் என்றோ குறைந்தவர்கள் என்றோ நீ மதிப்பிடக்கூடாது. தெய்வம் எல்லோரும் ஒன்றுதான், ரூபங்கள் தான் வெவ்வேறாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். இன்று இந்த நாளில் வராகி அம்மாவிற்கு உகந்த நாள் என்பதனால் நிச்சயமாக அவர்களிடத்திலிருந்து உனக்கான வேண்டுதல் நிறைவேறுவதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? பஞ்சமி திதியில் அவர்களுக்கு சக்தி அதிகமாக இருக்கும். சஷ்டி திதியில் எப்படி கந்த பெருமானுக்கு சக்தி அதிகமாக இருக்கின்றதோ, சதுர்த்தி திதியில் எப்படி விநாயக பெருமானுக்கு அதிகமாக சக்திகள் இருக்கின்றதோ, சிவராத்திரியில் சிவபெருமானையும் பிரதோஷத்தில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் அஷ்டமி திதியில் கால பைரவரையும் ஏகாதசி திதியில் பெருமாளையும் எப்படி அந்த நாளில் வணங்கும் பொழுது உனக்கான பலன்கள் கிடைக்கும் என்று நீ நம்புகின்றாயோ, அதுபோலத்தான் இந்த நாளும் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக இவரிடத்திலிருந்து நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற முடிவுக்கு வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கை இது போன்று எப்பொழுதுமே துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் மத்தியில் சென்று கொண்டிருக்காமல் இனி உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக நீ வணங்குகின்ற ஒவ்வொரு தெய்வங்களும் நடத்தி கொடுப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொன்னதை உணர்ந்திருப்பாயானால் நிச்சயமாக பஞ்சமி நாளில் வராகி அம்மாவை வணங்குவதற்கு நீ மறந்து விடாதே. நான் ஒவ்வொரு முறையும் உன் முன்னால் வந்து நிற்கும் பொழுது எந்த ஒரு பொய்யையும் உன் கைகளில் நான் கொண்டு வருவதில்லை. இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகள் நிறைய மறைந்து கிடக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி நிற்கின்ற உண்மைகள் அதிகமாக இருக்கின்றது. என்னவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் என் பிள்ளை அதையெல்லாம் பெற்றுக்கொண்டு உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இரு. நீ உன் மனதை திடப்படுத்தினால்தான், நீ உன்னுடைய மனதை தைரியப்படுத்தினால்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களும் மிகுதியான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் நீ விலகி நிற்க வேண்டாம்.
எந்த இடத்திலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி நிற்க வேண்டாம். உனக்கு தெய்வத்தின் துணை இருக்கும் பொழுது நீ எந்த இடத்திலும் கலங்கி நிற்காதே. எல்லாமும் உனக்கு நல்லதாக நடக்க இந்த கருப்பனின் ஆசிகள் உன்னோடு இருக்கும் பொழுது இப்பொழுது இந்த நாளில் வராகி அம்மாவும் உன்னை தேடி வந்திருக்கிறாள் என்கின்ற வார்த்தைகளை கேட்டுவிட்ட பிறகு என் பிள்ளைக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை வந்துவிட வேண்டும். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட நான் நினைக்க மாட்டேன். அதுபோல வராகி அம்மாவினுடைய அன்பும் அருளும் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, தவறுகள் செய்பவர்களை தெய்வம் தண்டிப்பது கிடையாது. அந்த தவறுகளை தவறு என்று தெரிந்து விட்ட பிறகும் கூட அதை உணராதவனைத்தான் தெய்வம் தண்டிக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். தான் செய்த தவறினால் இன்னொருவருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருகிறது என்று தெரிந்த பிறகும் கூட அதை உணராமல் மீண்டும் மீண்டும் அதே தவறை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக கஷ்டங்களை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாமும் இனி உனக்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் நேரம் வந்துவிட்டது. வாழ்க்கையின் வெற்றி உன்னை வந்து தொடரப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உன்னை வந்து சேரப்போகின்ற இந்த தருணத்தில் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் நீ எதையும் வாழ்க்கையில் விட்டு விடாதே. உனக்கான நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வரும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எப்பேற்பட்ட துன்பத்திலும் இருந்து நிச்சயமாக உன்னை மீட்டெடுக்க உன் கருப்பன் நானும் நீ வணங்கிய தெய்வங்களும் நிச்சயமாக உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள். தேவையில்லாத எதையும் போட்டு உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. இந்த மனிதர்கள் நடந்து கொள்கின்ற விதங்களை எல்லாம் நினைத்து ஒரு பொழுதும் நீ வருத்தப்படாதே. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பது உன் மனதில் எப்பொழுதும் நிலை நின்று கொண்டிருக்கட்டும். நான் தருவதை சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.